இருக்கு.
அதாவது சர்ப்பம் வரும், எப்போ வரும் எப்போ போகும்னு சொல்ல முடியாது.
இருக்கு. எப்போ ஆமாம், ராத்திரியில் வருது,
ஆ.
அதாவது வந்து கோயில் படைக்கிறவங்க வந்து கோயில் படைக்கிறவங்க வந்து சுத்தமாக இருந்தால் உள்ளே போயிட்டு படைச்சிட்டு வெளியே வரலாம்.
எப்போ போகும்னு சுத்தமாக இருந்தால் தான்,
ஆ.
இல்லாட்டி வர முடியாது.
கோயில் அவங்க படைக்கிறவங்க உள்ளே போகிறவங்க சுத்தம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் உள்ளே இருந்துக்கிட்டு மறிச்சிட்டு மடாலை போட்டு படுத்துக்கும், வெளியே விடாது
வெளியில் விடாது, ஆளை
வெளியே விடாது.
வெளியே விடாது.
வெளியில் விடாது.
அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு.
நடந்திருக்கு
நடந்தது, உண்மையால் நடந்தது.
நடந்திருக்கு.
பண்
அவளை நம்பி நாங்கள் இருக்கோம். ஆனால் ஆயிங்கப்பனா கொண்டாந்து விட்டுட்டு போனாங்க.
ம்.
நான் அதை நம்பி இருக்கிறப்பா என்னமோ வாய் அள்ளிச்சு வாரு இப்படியே விழுந்தேன்.
ம்.
இதில் கிளம்பையில அப்படியே ஐயோ அத்தை அப்படின்னா எனக்கு ஒன்றும் இல்லைம்மா பேசாமல் இருமா அப்படின்னு எந்திரிச்சேன். மூணா நாள் அவ தூக்கி போயிட்டான்.
இருக்கும் போடக்கூடாதுன்னு இதில் வெட்ட கோடாலியில்
ஆ.
பண்டாரம் அருவாளில் தாண்டா வெட்டினேன், அருவாளில் தான்.
உள்ளே இருந்துக்கிட்டு ம ம அருவாள் ஏதோ வெட்டினார். அது என்ன ஆயிடுச்சுன்னா, கதவை சாத்திட்டு உள்ளே மண்டலம் போட்டு புஷ்ஷு புஷ்ஷுங்கும், என்னடா புஷ்ஷு புஷ்ஷுன்னு சொல்லி அவர் கதவை திறந்து போக்க மண்டலம் போட்டு உட்காந்து அதை அருவாளை போட்டு ஓடினவர் திருப்பி வரல. திருப்பி என்ன பண்ணார், ஒரு பத்து நாள் ஒரு மாதம் கழித்து திருப்பி கதவை சாத்திக்கிட்டு வெட்டும்போது பழையபடி அதே சர்ப்பம் வெட்ட விடலை. அதனால் அந்த இது அப்படி நின்று போச்சு.
இந்த புருஷன் பொண்ட புருஷன் தாவும் பொண்டாட்டி உடங்கட்டை ஏறிச்சு. அப்போ இங்கே கொண்டு போய் வச்சிருங்க. இவங்க வாக்குல விட்டாங்களா வாய்க்கு வகுத்துக்கும் திங்கலாம்.
ஆ.
என் சொத்தை வெளியில் கொண்டுட்டு போனாங்கன்னா அவங்க தேற மாட்டாங்கன்னு போய் உடங்கட்டை ஏறிச்சான் அந்த அம்மா.
சரி.
அவங்க தான் இப்போ இங்கே இருக்காங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் குமாரமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்க சூலியம்மன் அப்படிங்கிற ஒரு அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ரொம்பவே பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம். அந்த கோவில் ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அரச மரத்துக்கு அடியில் கீழே வந்து ரொம்பவே அற்புதமான ஒரு நிலையில் அந்த கோவில் வந்து இருக்கும். இன்றைக்கான வீடியோவில் அந்த கோவிலை பற்றின தகவலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய் அழுகுதாடா அழுகுதாடா
ம். ஆ. அதனால் ஆ.
இல்லை, நுங்காரம் பண்ணவே இல்லாமல் போச்சு. இனிமேல் கோயில்
ம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கோவில் பக்கத்தில் வச்சுட்டு இருக்க ஒரு பெரியவர்கிட்ட வந்து இந்த கோவிலை பற்றின தகவல் வந்து நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம ஐயா வந்து அவருக்கு அவருடைய வயசுக்கு அவருக்கு தெரிஞ்ச இந்த கோவிலை பற்றின தகவலை வந்து நம்மக்கிட்ட வந்து பகிர்ந்துக்க போகிறாங்க. ஐயா சொல்லுங்க.
வணக்கம். கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் குமாரமங்கலம் சூலியம்மன் கோயில் தெரு.
அதாவது இந்த கோயில் எப்படி உருவாச்சுன்னா, ஆதி நாள் அந்த காலத்தில் வந்து இந்த இடத்துல வந்து வேளாருங்க வந்து பானை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஒரு அம்மா வந்து வேலைக்கு போயிட்டாங்க. அதாவது எப்படின்னா, பொண்ணை வந்து நெல் காய வச்சு குத்தி வைக்க சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டாங்க. அந்த பொண்ணு விளையாட்டுத்தனமாக விளாண்டுட்டு பொழுதாகி போச்சு, நெல் குத்தி வைக்கல. அம்மா வந்து கேட்டால் நெல் குத்தி வைக்க சொன்னாங்களே, நெல் குத்தாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவாங்கன்னு என்ன பண்ணிடுச்சுன்னா, வேளாருங்க மண்பானை செஞ்சதில் களைத்து உள்ளே போய் உள்ளே இருந்துக்குச்சு. அந்த களையத்தை எடுத்து அவங்க எல்லாம் சூளம் வைக்கிறதுக்காக வச்சு சூளம் போட்டு கொளுத்தி விட்டாங்க. அது கொளுத்துனதுக்கப்புறம் என்னன்னா, சூளம் பிரி மூட்டை பிரிக்கும்போது நடுவே வந்து சூளம் பானை வேகலை. அதனால் அது என்ன காரணம்னு பிரித்து பார்க்கும்போது அதில் உள்ளே வந்து ஒரு கன்னி பொண்ணு இருந்தது. யார் என்னான்னு கேட்கும்போது நான் தான் வந்து சூலியம்மன் சொல்லி அந்த பொண்ணு சொன்னது. அதிலிருந்து இங்கே வந்து வேளாறுகள் வந்து இங்கே இந்த இந்த இடத்துல சட்டி பானை செய்யலை, அவங்களாம் மேற்கு போயிட்டாங்க. இது வந்து நங்காரம் பண்ணையில் வந்து கோயில் அவங்க கட்டினது.
கோயில்
கிட்டத்தட்ட எனக்கு பதிமூணு வயசு இருக்கையில் இதில் வந்து நூறு வருஷம் போட்டிருந்தது. அப்போ வந்து இதில் எல்லாம் கோயிலெல்லாம் இருந்தது, இதில் இருந்தது, இதில் இருந்து எல்லாம் பூதங்கள்லாம் இருந்தது. கோயில் இந்த மரம் த தளைஞ்சது போது ஒருத்தர் வந்து கோயில் படைக்கிறவர் வந்து அதை வெட்டும்போது அது உள்ள சர்ப்பம் இருந்து வெட்ட விட மாட்டேன்டுச்சு. அதனால் அவர் பயந்துக்கிட்டு போயிட்டார். திருப்பி ஒரு கதவை சாத்திக்கிட்டு திருப்பி வெட்டும்போது திருப்பி விடலை. அதனால் சக்தி வாய்ந்த சூலியம்மன். ரெண்டாவது, யாரும் வந்து அவங்க படைக்கிறவங்க ஊருக்கு நாட்டாமல் இருக்கவங்க பெரியவங்க உள்ளே போவாங்க, மற்றவங்க யாரும் போக மாட்டாங்க. தீட்டு தொடக்காரந்தான் இந்த பக்கம் வர மாட்டாங்க. சில வந்து இப்போ உள்ள சர்ப்பம் இருக்குது, அது எந்த நேரம் வரும் எந்த நேரம் போகும்னு சொல்ல முடியாது.
இப்போ இன்னமும் வந்து கூட இங்கே வந்து அந்த சர்ப்பத்தோட நடமாட்டங்கிறது வந்து இருக்கு
இருக்கு இருக்கு அதெல்லாம் இருக்கு.
இருக்குது.
இருக்கு.
அது இருக்கு.
அதாவது சர்ப்பம் வரும், எப்போ வரும் எப்போ போகும்னு சொல்ல முடியாது.
எப்போ ஆமாம், யாத்துல வருது
ஆ
அதாவது வந்து கோயில் படைக்கிறவங்க வந்து கோயில் படைக்கிறவங்க வந்து சுத்தமாக இருந்தால் உள்ளே போயிட்டு படைச்சிட்டு வெளியே வரலாம்.
எப்போ போகுதுன்னு சொல்ல. சுத்தமாக இருந்தால் தான்,
ஆ
இல்லாட்டி வர முடியாது.
கோயில் அவங்க படைக்கிறவங்க உள்ளே போகிறவங்க சுத்தம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் உள்ளே இருந்துக்கிட்டு மறிச்சிட்டு மடாலை போட்டு படுத்துக்கும், வெளியே விடாது
வெளியில் விடாது, ஆளை
வெளியே விடாது.
வெளியே விடாது.
வெளியில் விடாது.
அந்த மாதிரிலாம் நடந்திருக்குங்க,
நடந்திருக்கு நடந்திருக்கு.
நடந்தது, உண்மையால் நடந்தது.
நடந்திருக்கு.
பண்டாரமே நடம் பயந்து வெளியில் உள்ளே போயிட்டு வெளில வரல.
ம் உள்ளே போயிட்டு
உள்ளே போயிட்டு வெளியே உள்ள உள்ள அதில் அதிலேருந்து அவங்க ரெண்டு பேருமே திருந்திட்டாங்க.
ஆ
தண்ணி போட்டால் உள்ளே போக மாட்டாங்க.
நீங்க பார்த்துருக்கீங்களா ஐயா?
ஆ பக்கத்தில் தான், இங்கே தான் வீடு.
நம்மளாம் கண்ணில் பார்த்ததில்ல, சாமி பார்த்தது, பா
ஓ!
இது இந்த கோவிலை வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லி முயற்சியெல்லாம் எடுத்திருக்காங்களா?
சிவனை பார்த்ததில்ல. சும்மா சும்மா அதெல்லாம் அதெல்லாம்
இந்த கோயில் வந்து கட்டலான்னு சொல்லி நங்காரம் பண்ணையில் முயற்சியெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவள் ஆய் வந்து உத்தரவு கொடுக்கல.
ஆ
ஏன்னா அவள் வந்து குழு குழுன்னு உள்ளே உக்காந்துருக்கா.
ஆ
மழை அடித்தாலும் சரி வெயில் அடித்தாலும் சரி எந்த நேரம் வந்து குழு குழுன்னு ஆய் உள்ளே இருக்கிறா. அதனால் நங்காரம் பண்ணைங்களை வந்து இதுக்கு வந்து குலதெய்வத்துக்காரங்களும் இன்னும் வெளியெல்லாம் நிறையா பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. அவங்க வந்து தான் அந்த முயற்சி பண்ண முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது நெசமாக பொய்யா தெரியாது சொல்லி எல்லாம் வந்து இது பண்ணாங்க. பேசிட்டு போனாங்க. மரத்தெல்லாம் இடிக்கலாம், அது பண்ணி இது பண்ணலான்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் போனோன்னா கார் பிடிச்சி எரிஞ்சிருச்சு.
அதோட அவங்க கோயில் கட்டுற வேலையை விட்டுட்டாங்க.
ஆனால் அம்மன் வந்து நான் இயற்கையாகவே நான் இப்படியே இருந்துக்கிறேன்னு சொல்லுது மக்களுக்கு.
ஆமாம், அப்படிதான் இருக்குது.
ஆ ரைட்டு. கையை உள்ள விட கூட பயமாக இருக்குது. ஏதாவது இருந்து கையை பிடிச்சின்னு வச்சுக்கோங்க. சரி. ஆமாண்ணா, சரி இப்போ வெட்டின மாதிரி இருக்கு. அதெல்லாம் பொறுப்பு கேட்கும்ண்ணா, இப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க.
கல்யாணமே இந்த ஊரில் தான்.
இப்போ இந்த இந்த சாமி வந்து இங்கே சக்தியாக ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி உங்களுக்கு ஒரு அனுபவம் எதுவும் இருக்கும்ல?
எனக்கு அனுபவம் இருக்குது. இவ தான் எனக்கு சக்தி கொடுக்குறவளை.
ஆ அது மாதிரி. ஆ
ம்.
ஆமாம், இவளே எனக்கு சக்தி கொடுக்குறவ. ஆனால் நான் ஏதோ நான் கேட்கறத செய்யும்.
ம்
இன்ன வரைக்கும் குறை விடலப்பா இருக்குது.
அதான் நீங்கள் இங்கே நான் வந்து
ஆனால் ஏதோ மக்கம் போ போனது போச்சு, இருக்கிறதுக நல்லா இருக்குதுங்க.
ம்
ஏதோ நான் செஞ்சுக்கிட்டு கிடக்கிறேன்.
ரெண்டாவதுங்க, இங்கே வந்து விதி முடிஞ்சாதான் இந்த தெருவில் பொறுத்தளவில் அசம்பாவம் ஆகும்.
இருக்கு
ம்
மற்றது எந்த அசம்பாவமும் இந்த தெருவில் ஆகாது.
இல்லை, நல்லா இருக்குதுப்பா. அதான்
ஐயா, இன்னொரு விஷயம் சொன்னாங்க.
சொல்லுங்க.
இந்த கோயில்ட்ட வரும்போது இறந்தவர்கள் வரும்போது எதுவும்
தப்படிக்கணும்.
ஆ
இப்போவும் வந்து
அந்த கல்ச்சர் பயன்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. அது எப்படி?
ஆமாம், அது அந்த அங்கே இருக்கிறவங்க மூணு மூணு தெரு ரெண்டு
ஆ.
அங்கே மூணு தெரு இருக்குல்ல,
தெரு இருக்குது.
ம்.
அவங்க அந்த ரெண்டு
நல்லதுக்குன்னா வந்தாங்கன்னா சாமி.
ஆ.
ஆனால் வந்து கரவம் பாலிக்கிறது எல்லாரும் இங்கே தான் வந்து பாலிக்கணும்.
ஓ.
எல்லாம் ஆரியமுட்டியிலேருந்து எல்லாம் இங்கேருந்தே.
ஓ.
நல்லது இங்கேருந்து போகும், கெட்டது இங்கேருந்து வரும்.
ஓ.
வந்ததுன்னா அந்த கெட்டது வரும்போது தப்படிக்க மாட்டாங்கன்னு வந்து
ஓ! சந்தோஷம்.
இந்த இடத்துல நிறுத்திடுவாங்க.
வந்து அடிக்க மாட்டாங்க,
அங்கிட்டு போய் அடிப்பாங்க.
ம்.
திருப்பி வரும்போது இங்கே அடிக்க மாட்டாங்க, திருப்பி போயிடுவாங்க.
ம், ம்.
வருவாங்க.
ம், ம், ம்.
ஆனால் கரவம் பாலிச்சுக்கிட்டு வரும்போது ஆடுவாங்க. இதை இங்கே வந்துட்டு தான் அங்கே போகணும்.
ம் இப்போ நீங்கள்
எம்ஜிஆர் பீரியடில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வெள்ளத்தை பார்த்துருக்குது. ஏழு வெள்ளத்துக்கு இன்னும் கொஞ்சம் கூட அசையலை, இப்படியே தான் இருக்குது.
ஆனால் கோயிலுக்கு தண்ணி ஏறுறது,
எப்படி இருக்குதோ அப்படியே தான் இருக்குது.
ஆனால் இதெல்லாம் இடிஞ்சு போச்சு.
தண்ணி மேட்டுக்கு வராது.
இந்த கோவில் இங்கிட்டு இருக்கிறதெல்லாம்.
ஆ இதெல்லாம் வந்து எல்லாம் இதாகிடுச்சு. ஆனால் கோயில் மட்டும் இன்னும் அசையலை.
ஆனால் இது மருதரசாமி,
ஆ மதுரை சாமி, மதுரை
இது
மருதர சாமி இது.
வீரனுங்களா?
ம மதுரை வீரன்,
ஆ
இது வேம்படியான், வேம்படியான்.
இது கர வேம்படி.
இவங்க ஐயர், அப்போ நங்கவரம் பண்ண ஐயர்.
அது வந்து நங்காரம் பண்ண ஐயரு பட்டவன்.
ஆ
அவங்க அந்த காலத்தில் அவங்க ரெண்டு பேரும் புருஷனை பொண்டாட்டியும் அவங்க உடங்கட்ட ஏறினவங்க.
ம் உடன்கட்டை ஏறுனவங்களுக்கு
ஆமாம்
உடங்கட்ட ஏறி
ஞாபகமாக அங்கே இருக்குது.
ஆமாம், நங்காரம் பண்ணைக்கெல்லாம்
பட்டவனா கொண்டாந்து வச்சிருக்குது. அவங்க
ஆ
நங்காரம் பண்ண ஆதிக்கம் இதெல்லாம் இதான் முதல் கிராமம்.
கிராமம் இது ஐயர் கிராமம். இந்த ஒரு கிராமமும் அந்த நங்கவாரத்து ஐயர் கிராமம்.
ஆமாம் ஆமாம்.
வேற ஒருத்தர் இருக்க மாட்டாங்க இந்த கிராமத்தில்.
ஆ
வேற ஒரு சிண்டு நிலம் இருக்காது வேற அந்த அவங்க ஐயரை தவிர்த்து. அப்படி இருந்தவங்க இந்த புருஷன் பொண்டு புருஷன் தாவும் பொண்டாட்டி உடங்கட்டை ஏறிடுச்சு. அப்போ இங்கே கொண்டு போய் வச்சிருங்க. இவங்க வாக்குத விட்டாங்களா, வாய்க்கு வகுத்துக்கும் திங்கலாம்.
ஆ
என் சொத்தை வெளியில் கொண்டுட்டு போனாங்கன்னா அவங்க தேற மாட்டாங்கன்னு போய் உடங்கட்டை ஏறிச்சான் அந்த அம்மா.
சரி
அவங்க தான் இப்போ இங்கே இருக்காங்க. ராசப்பா ஐயருன்னு அங்கே எழுதியிருக்கிறான் பாருங்கப்பா, எனக்கு படிக்க தெரியாது.
இருக்கலாம், அந்த கல் இதில் எங்கேயாவது எழுதியிருக்கலாம், நான் பார்க்குறேன் இருந்து.
எழுதியிருக்கிறான் ராசப்பா ஐயருன்னு எழுதியிருக்கிறான். அது எனக்கு படிக்க தெரியாதுப்பா சொல்கிறாங்க, நான் தெரியாது. ஆனால் இந்த பக்கம் பொண்ணு, இந்த பக்கம் ஆண் இருக்குது, இருக்காங்க.
ஆமாம், அதை நான் பார்த்தேன். ஆண் பெண் இருக்க மாதிரி இருக்குது.
ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் வீடியோ முதன் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Bye.